Hello government officer, இப்போது தமிழ் சிலபஸில் யூனிட் செவனில் நம்ம வந்து அறநூல்களில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு இது மூணும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதோட தொடர்ச்சியாக இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா முதுமொழி காஞ்சி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு ஸ்கூல் புக்கில் ஒரே ஒரு பாடல் வரிகள் தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே நமக்கு அதுதான் இருக்குது. சரிங்களா? Government material, outsource, previous year question எல்லாமே இந்த ஒரு லெசன் மட்டும்தான் கேட்குறாங்க. இது மட்டும்தான் கவர் ஆகிருக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த முதுமொழி காஞ்சின்றதை நம்ம வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா செவன்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் இருபத்தெட்டில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இது செவன்த்து ஓல்டு ஃபஸ்ட் டேர்மில் பேஜ் நம்பர் இருபத்தி எட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதுமொழி காஞ்சி அப்படின்னு இருக்கும். சரிங்களா? முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பாடலே போதும். இதை வச்சு தான் நமக்கு வந்து எல்லாத்துலேயும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி, முதுமொழி காஞ்சின்றது என்ன அப்படின்னாக்கா சிறந்ததென கூறப்படும் பத்து பொருள்களை தன்னகத்தே கொண்டிருப்பது தான். ஓகேங்களா? ஓகேங்களா? அதாவது வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு பத்து பொருள்களை வச்சு இந்த முதுமொழி காஞ்சி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த பாடல் பாருங்கள். இந்த பாடலை தயவு செய்து மனப்பாடம் ப பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? பாருங்க, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். ஓகேங்களா? காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல் சொல்கிறது. அடுத்தது மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணும் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெரு கலின்பின் சிறுகாமை சிறந்தன்று. ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு படிச்சுக்கிட்டோம். இப்போ மீனிங் பார்க்கலாமா? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? ஆறு. ஓகேங்களா? ஆறுகளி அப்படின்னாக்கா இந்த கடல்களை சூழ்ந்துள்ள இந்த உலக மக்கள் வாழ்கின்ற இந்த இடத்தில், அதாவது அவங்களுக்கு ஓதல்னா என்னது? கல்வி கற்றல். ஸோ கல்வி கற்றலை விட சிறந்தது எதுன்னு சொல்கிறாங்க? ஒழுக்கம் உடைமை தான். ஓகேங்களா? ஸோ டிசிப்ளின்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன தான் படித்தாலும், என்ன தான் வந்து படித்து வேலை வாங்கினாலும், என்ன தான் ஒரு உயர் இடத்துக்கு போனாலும், அங்கே உங்களுக்கான மதிப்புன்றது நீங்கள் படித்த படிப்புக்கு கிடையாது. நீங்கள் எப்படி டிசிப்ளினாக இருக்கீங்க, உங்களுடைய பேச்சு எப்படி இருக்குது, உங்களுடைய செயல் எப்படி இருக்குது, உங்களுடைய ஒழுக்கத்தை பொறுத்து தான் உங்களுடைய மதிப்பு இருக்குது. சரிங்களா? நீங்கள் ப என்ன தான் படித்தாலும், என்ன தான் நீங்கள் வந்து செல்வம் வச்சிருந்தாலும் உங்களுக்கான மதிப்பை தருவது எது அப்படின்னாக்கா ஒழுக்கம் மட்டுமே. சரிங்களா? ஆகையால் இந்த உலக மக்கட்களில், ஓகேங்களா, அதாவது ஆர்கலி அப்படின்னாக்கா கடல்கள் சூழ்ந்துள்ள இந்த உலகத்தில் உள்ள மக்கள்களுக்கு எல்லாம் ஓதலில் கல்வி கற்றலை விட சிறந்த சிறந்தது எது அப்படின்னாக்கா ஒழுக்கம் உடைமை. ஒழுக்கம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுதான் மிகச்சிறந்த ஒரு மதிப்பை தருவதாக அமையும். Discipline is the most important. அடுத்தது காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அதாவது காதல்னா அன்பு, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து மற்றவங்ககிட்ட அன்பு காட்டுவதை விட அவங்க செயலால் போற்றும்படி நாம் இருக்க வேண்டும், சரிங்களா? நாம் ஒருத்தவங்க மேலே அன்பு வச்சுருக்கோன்றதை தாண்டி அன்பு காட்டுறதை விட அவங்க வந்து நம்மளை செயல்களால் நம்மளை வந்து போற்றுற அளவுக்கு நாம் நடந்துக்கணும். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. என்னதான் நம்ம வந்து நல்ல நாலேஜபிள் பர்சனாக இருந்தாலுமே கூட நம்ம படித்த படிப்பு, நம்ம படித்த கல்வி, ஓகேங்களா, இதெல்லாம் மறவாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மைனா வளமான ஒரு வாழ்வை வாழ்க்கை, சரிங்களா? ஸோ வளமான வாழ்க்கையை விட சிறந்தது எது சொல்கிறாங்க? உண்மையாக இருக்கணும், சரிங்களா? ஸோ வாய்மை தான் வந்து சிறந்தது. நம்மக்கிட்ட எல்லாமே இருந்தாலுமே கூட, கல்வி, செல்வம், வீரம் எல்லாமே இருந்தாலுமே கூட அதை விட நம்ம வாழ்க்கைக்கு சிறந்தது எது சொல்கிறாங்க? வாய்மைனா உண்மை, உண்மையாக இருக்கணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, ஓகேங்களா? ஏன் இளமை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, இளமையாக இருக்கிறவங்களால மட்டும்தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். அவங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ அது அங்கே வந்து அந்த இளமையை விட சிறந்த எது சொல்கிறாங்க? அவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும், ஓகேங்களா? என்னதான் நீ இளமையாக இருந்தாலும் ஒரு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எல்லா வேலையும் உங்களால் செய்ய முடியும். நலனுடைமையின் நாணு சிறந்தன்று. நலனுடைமையின் நாணு சிறந்தன்று. அதாவது ஒரு அழகு உடையவராக இருந்தாலுமே கூட, நாணம்னா வெட்கப்படுதல், ஓகேங்களா? ஸோ நாணம் உடையவராக இருந்தல் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லுது. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. அதாவது குல பெருமையை விட ஒழுக்கமே சிறந்தது அப்படின்னு சொல்லுது, சரிங்களா? குலன் அதாவது குலப்பெருமை, நான் இந்த குலத்தை சேர்ந்தவன், இந்த குலத்தை பிறந்தவன் அப்படின்ற ஒரு பெருமையை தாண்டி என்ன சிறந்தது சொல்கிறது? ஒழுக்கம்தான் சிறந்தது, ஓகேங்களா? நல்ல ஒரு பணக்காரன் வீட்டில் ஒருத்தன் பிறந்திருப்பான், ஓகேங்களா? நல்ல ஒரு ப ஜமீன்தார் ஃபேமிலியில் பிறந்திருப்பாங்க. ஆனால் வந்து குடிக்கிற பழக்கம், ட்ரிங்கிங், அதாவது வந்து ஸ்மோக்கிங், அந்த மாதிரி நிறையா தீய பழக்கங்கள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட என்னது ஒரு சிறந்தது என்று எதுவுமே இருக்காது. அதனால் அவங்களுக்கு அந்த குலனுடைமையை தாண்டி அவங்களுக்கு எது சிறந்தது சொல்கிறாங்க? ஒழுக்கமே சிறந்தது அப்படின்னு சொல்லுது. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. அதாவது என்ன அப்படின்னாக்கா, நம்ம கல்வி கற்றலை தாண்டி கல்வி கற்றவங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும், அவங்கள வழிபடணும், அதுதான் சிறந்தது, சரிங்களா? நமக்கு முன்னாடி நிறைய படித்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வழிபடணும். நிறைய நாலேஜபிள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம வ க வழிபடணும், அதுதான் சிறந்தது. ஏன்னா நம்ம எல்லாம் படிச்சிட்டோம், நமக்கு நமக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி கர்வத்தோடு இல்லாமல் நம்மளை தாண்டி நிறைய படித்தவங்க இருக்காங்க, அவங்கள நம்ம வழிபடணும், அவங்கள நம்ம பின்பற்றணும், அவங்க சொல்கிறத நமக்கு ஃபாலோ பண்ணணும். கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. செற்றாரை செறுத்தலில் செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, பகைவரை, ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி இதை விட்டுட்டுனா கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று சொல்லிட்டேன். ஓகே, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. செற்றார்னா பகைவர். ஓகேங்களா? ஸோ அந்த பகைவரை தண்டித்தல் விட, ஓகேங்களா, அவங்கள தண்டிக்கிறதை தாண்டி அவங்களுக்கும் நன்மையே செய்யணும். ஓகேங்களா? என்னதான் நமக்கு அவங்க தீமை செய்தாலுமே கூட, அவங்க நம்மளுக்கு பகைவரே இருந்தாலுமே கூட அவங்களுக்கும் நாம் நன்மை செய்யணும். முன்பெரு கழின்பின் சிறுகாமை சிறந்தன்று. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தல் சிறந்தது. முன்பெரு கழின்பின் சிறுகாமை சிறந்தன்று. நம்ம செய் அதாவது என்ன அப்படின்னாக்கா, முற்காலத்தில் பெருகிய செல்வத்தை பிற்காலத்தில் குறையாமல் பார்த்து கொள்வது சிறந்தது அப்படின்ற மாதிரி ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்ற தொடங்கும் பாடலானது ஒரு ப சிறந்த பத்து கருத்துக்களை சொல்லியுள்ளது. ஓகேங்களா? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்கும் பாடல் எது? முதுமொழி காஞ்சி. அது ஒரு பத்து சிறந்த கருத்துக்களை சொல்லுது. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணு சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெரு கழின்பின் சிறுகாமை சிறந்தன்று அப்படின்னு சொல்லிட்டு கூடலூர் கிழார் சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இருக்குது. இதையும் நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. சரிங்களா? கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் எது சிறந்ததுன்னு சொல்கிறாங்க? செயல்களால் அவர் போற்றும்படி நடத்துதலே மேலானது. அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை மேலானது. என்னதான் நம்ம வந்து அறிவு நுட்பத்தோடு இருந்தாலுமே கூட நம்ம கற்ற பொருளை மறக்காமல் இருக்கணும், அதுதான் மேலானது. வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. நம்மக்கிட்ட எல்லா வளமும் இருந்தாலுமே கூட உண்மையாக இருக்கணும், அதுதான் வந்து உயர்ந்தது. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. ஓகேங்களா? என்னதான் இளமையாக இருந்தாலும் அங்கே நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும், அதுதான் ரொம்ப சிறந்தது. அழகு உடையவராக இருப்பினும் நாணம் உடையவராக இருப்பதே மேலானது. சரிங்களா? குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ஓகேங்களா? ஒழுக்கம்தான் ரொம்ப முக்கியம். சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஓகேங்களா? அடுத்தது பகைவரை தண்டிப்பதனை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. என்னதான் நமக்கு தீமை செஞ்சாலும் நாம் திரும்ப அவங்களுக்கு நன்மையை செய்யணும், அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது. ஏன்னா நமக்கு இந்த பாடல் கொடுத்துட்டு இங்கே என்னென்னு வரும் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் மேலானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ செயல்களை அவர் போற்றும்படி நடத்தல். அதனால் இதுவும் அப்படியே வந்து இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. சரிங்களா? மு முதுமொழி காஞ்சினாலே இவ்வளோதான்ப்பா. அதனால் இந்த பாடல் நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கண்டென்ட்டையும் வந்து எது விட எது சிறந்தது, எதை விட எது சிறந்தது அப்படின்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதையும் படிச்சுக்கோங்க. இது மட்டும்தான் நமக்கு இந்த டாபிக் அப்படின்றப்ப ஸோ இது போதுமே நமக்கு. ஏன்னா இதை தாண்டி நம்ம கண்டிப்பாக வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க, இதுவே போதுமானது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? அவர் எங்கே பிறந்திருக்கார் அப்படின்னாக்கா கூடலூரில் பிறந்திருக்காரு. மதுரை கூடலூர் கிழார் கூடலூரில் பிறந்திருக்காரு. இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். அப்போது இவருடைய மதுரை கூடலூர் கிழார் பாடல்களை யாரெல்லாம் வந்து கையாண்டிருக்காங்க அப்படின்னாக்கா நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள். அப்படி இல்லையா, நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் யாருடைய மேற்கோள்களை கையாண்டுள்ளனர் அப்படின்னாக்கா மதுரை கூடலூர் கிழார். இவர் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஓகேங்களா? சங்க காலத்துக்கு அப்புறம் தோன்றினது தான் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள். அந்த பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று தான் இந்த முதுமொழி காஞ்சி. ஸோ முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. ஓகேங்களா? முதுமொழி காஞ்சி, அதிலே காஞ்சி இருக்குங்களா? ஸோ காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான இந்த நூலானது உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகின்றது. அப்போது உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் பதினேழு கீழ்கணக்கு நூல் எது அப்படின்னாக்கா அதில் ஒன்று ஒன்றாக இது உள்ளதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இது முக்கியமானது. இந்த நூலானது அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகின்றது. முதுமொழி காஞ்சிக்கு வழங்கப்படும் வேறு பேர் என்ன? அறவுரை கோவை. இதில் பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஓகேங்களா? ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள் உள்ளன. ஆக மொத்தம் மொத்தம் நூறு பாடல்களால் ஆனது. பத்து அதிகாரம், அதிகாரத்துக்கு பத்து செயல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. முதுமொழி காஞ்சியானது கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். சரிங்களா? அதனால தான் இதுக்கு பேர் என்ன? அறவுரை கோவை. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை கூறும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அறவுரைகளாக கூறுவதனால் இது அறவுரை கோவை என்று அழைக்கப்படுகின்றன. பத்து அதிகாரம், அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. சரிங்களா? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூலாக இதுவும் உள்ளது. கூடலூர் கிழார், இவர் பிறந்த ஊர் கூடலூர். ஓகேங்களா? இதே தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணைத்துறைகளுள் ஒன்று. ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை என்றும் வழங்கப்படுகின்றன. கற்றலை விடவும் சிறந்தது எது? ஒழுக்கமுடைமைதான். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து School book content பார்த்துட்டோம். அடுத்தது Government material என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க.
முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் எது? கூடலூர். இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இவர் சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர். ஓகேங்களா? ஸோ சங்க காலத்துக்கு அப்புறம் தோணுனது தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். அதனால் அது நமக்கு தெரிஞ்சது தான். சரிங்களா? அடுத்தது முதுமொழி காஞ்சியை பொறுத்த வரைக்கும் காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. இதிலே காஞ்சின்னு இருக்குன்னு பார்த்தோமா? அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்றான இந்த நூலானது உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூலாக உள்ளது. சரிங்களா? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எது அப்படின்னாக்கா முதுமொழி காஞ்சி. இந்நூலானது அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகின்றது. பத்து அதிகாரங்கள், அதிகாரத்துக்கு பத்து செய்யுள்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டதாக முதுமொழி காஞ்சி உள்ளது. சரிங்களா? அடுத்தது சிறந்தது பத்து. ஓகேங்களா? சிறந்ததென கூறப்படும் பத்து பொருளை தன்னகத்தே கொண்டிருக்கும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அதே பாடல் தான் பாருங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சுப்படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெருக்கலின் பின் சிறுகா முன்கு அதாவது முன் பெருகலினுடைய முன்னாடி சேர்த்து வச்ச செல்வமானது பின்னாடி காலகட்டத்தில் குறையாமல் காப்பது சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஓகே ஆஃபீஸர், இந்த பாடல் நல்லா படிச்சுக்கோங்க, இதுக்கான மீனிங்கும் நல்லா படிச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் இது மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே, Outsource பார்க்கலாம் வாங்க. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார். ஓகேங்களா? எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஸோ இந்த டேட்டா நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது, நோட் பண்ணிக்கணும். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் கூடலூர் கிழார் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னாக்கா ஐந்தாம் நூற்றாண்டு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரே ஆவார். ஓகேங்களா? ஸோ ஐங்குறு நூறு என்ற நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னாக்கா இந்த கூடலூர் கிழார் தான். மொத்தம் எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள் கொண்டுள்ளன. அதே மாதிரி ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள் வீதம் மொத்தம் வந்து நமக்கு நூறு பிடிவார் நூறு பாடல்களாக இருக்கும்னு பார்த்துருந்தோம். சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படின்ற மாதிரி இதுக்கு பல பேர்கள் உண்டு. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்றே தொடங்குகின்றன. அப்போது ஆர்கலி உலகத்து என்று தொடங்கும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. இதனுடைய பாடல்கள் குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனவை. ஓகேங்களா? என்ன யாப்பால் ஆனது அப்படின்னாக்கா குரல்வெண் செந்துறை என்ற யாப்பால் ஆனது.
நிலையாமையை பாடும் நூலாக உள்ளது. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. நிலையாமையை பாடும் நூல் எது அப்படின்னாக்கா இந்த முதுமொழி காஞ்சி தான். அடுத்தது காஞ்சி என்ற புறத்திணையால் பெயர் பெற்ற நூலாகும். காஞ்சின்றது ஒரு புறத்திணை, அதனால் பெயர் பெற்ற நூல் தான் இந்த முதுமொழி காஞ்சி. ஆசிரியர் கூடலூர் கிழார். எக்ஸ்ட்ரா என்ன நோட் பண்ணிக்கணும்னாக்கா ஐந்தாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த கூடலூர் கிழார் வந்து ஐங்குறு நூற்றையும் தொகுத்தவராக இருந்திருக்கார். மொத்தம் எத்தனை பாடல்கள்? நூறு பாடல்கள். பத்து அதிகாரம், அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்றே தொடங்குகின்றன. சரிங்களா? அடுத்தது இது என்ன யாப்பாலானது அப்படின்னாக்கா குரல்வெண் செந்தூரை. நிலையாமை பாடும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்ற புறத்தினால் பெயர் பெற்ற நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருந்தாங்களா? லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்திருப்பாங்க, ஞாபகம் வருதுங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். மேற்கோள்: ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, வன்மையிற் சிறந்தன்று வாய்மையுடைமை, மேதையிற் சிறந்தன்று கற்றது மறவாமை, இளமையிற் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை, இசையிற் பெரியோர் எச்சம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இசையிற் பெரியதோர் எச்சம் இல்லை, ஈரமுடைமை ஈகையின் அறிப, நலனுடைமையின் நாணு சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, அறியாத தேயத்து ஆசாரம் பழியார், அறியாத தேயத்து ஆசாரம் பழியார். ஓகேங்களா? ஓகேங்களா ஆஃபீஸர், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஸோ இந்த மேற்கோளை படிச்சுக்கோங்க. அடுத்தது இந்த அவுட் சோர்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். இவர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? ஐந்தாம் நூற்றாண்டு. சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர் தான் இவர். ஏன்னா சங்க காலம்னாலே என்ன? கிமு மூணுலேருந்து கிபி மூணு, இதுதான் சங்க காலம் சொல்லுவோமா? பிறந்த ஊர் எது? கூடலூர். அதிகாரம் பார்த்தீங்கன்னா பத்து அதிகாரம். அதே மாதிரி அதிகாரத்துக்கு பத்து பாடல் வீதம் நூறு பாடல் கொண்டது. இது காஞ்சி திணை. ஓகேங்களா? காஞ்சி என்ற புறத்திணைகள் ஒன்றாக இது உள்ளது. இது என்ன பாவகையால் ஆனது அப்படின்னாக்கா குரல் தாழிசை. குரல் தாழிசை என்ற பாவகையால் ஆனது. மதுரை கூடலூர் கிழார் ஐந்தாம் நூற்றாண்டு, சங்க காலத்துக்கு அப்புறமேட்டுக்கா வாழ்ந்தவர். எங்கே பிறந்தார்? கூடலூர் என்ற ஊரில் பிறந்தார். அதிகாரம் வந்து பத்து. ஓகேங்களா? பத்து பாடல் வீதம் மொத்தம் நூறு பாடல் கொண்டது. காஞ்சி திணை குரல் தாழிசை என்ற பாவகையால் ஆனது. சரிங்களா? இது வந்து ஏன் வந்து முதுமொழி அப்படின்னு பெயர் இருந்துச்சுன்னாக்கா மூத்தோர் சொல் அப்படின்றது வந்து மீனிங் தரும் இந்த முதுமொழி என்பது. முதுமொழி அப்படின்னா மூத்தோர் சொல். ஓகேங்களா? ஸோ மூத்தோர் சொன்ன அறிவுரைகளை வந்து இது வந்து சொல்லுவதாக அமைந்துள்ளது. முதுமொழினா மூத்தோர் சொல். அடுத்தது அறவுரை கோவை என்றும் ஆத்திச்சூடின் முன்னோடி என்றும் அழைக்கப்படுகின்றது. சரிங்களா? இது வந்து அறவுரை கோவை என்று வழங்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஆத்திச்சூடின் முன்னோடி என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்தது இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். சரிங்களா? அடுத்தது முதுமொழி காஞ்சியானது கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறுவதால் இது அறவுரை கோவை என்று அழைக்கப்பட்டன. அடுத்தது பத்து பிரிவும் பிரிவுக்கு பத்து பாடலுமாக உள்ளது. சரிங்களா? அதான் அது பத்து அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து பாடல்கள் இருக்கும். அப்போ மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டது. இதுக்கு பாருங்கள், சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய்யா பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படின்ற மாதிரி வந்து இதுக்கு வந்து வேறு வேறு பெயர்கள் இருக்குது. ஒவ்வொரு பத்தும் ஆர்கலி உலகத்து என்றே தொடங்குகின்றன. நிலையாமை பாடும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஞாபகம் வச்சுப்பீங்களா? ரிவிஷன் ஆயிடுச்சிங்களா? முதுமொழி காஞ்சி ஆறுகளை உலகத்து என தொடங்கும் நிலையாமையை பற்றி பாடும் நூல் இது. அப்புறம் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்த நூலாக உள்ளது. சிறந்தது என கூறப்படும் பத்து பொருள்களை தன்னகத்தை கொண்டிருப்பது. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சிப்படுதல். நான் ஏன் திரும்ப திரும்ப இந்த பாடல் இப்போ சொ படிக்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த பாடலை நான் படிக்கிறது படிக்க ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டில் போய் ஸ்டோர் ஆகிடும். அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஒரு பாடல் தான் நமக்கு இந்த முதுமொழி காஞ்சி ரிலேட்டடாக நம்ம ஸ்கூல் புக்கில் அவுட் சோர்ஸில் இருக்குது. ஒரு சில கண்டென்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த வீடியோ பார்க்கும்போதே படிச்சிருங்க ஆஃபீஸர். ஆறுகளை உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தென்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தென்று கண்ணஞ்சப்படுதல், மேதையில் சிறந்தென்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தென்று வாய்மை உடைமை, இளமையில் சிறந்தென்று மெய்ப்பிணி இன்மை. இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. அடுத்தது நலனுடைமையின் நாணுச் சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெருகலின் பின் செருகாமை சிறந்தன்று. ஓகேங்களா ஆஃபீஸர்? கடல் சூழ்ந்த இவ்வுலக மக் மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். பிறருக்கு அன்பு காட்டுவதை விட அவர்கள் செயல், அதாவது வந்து நம்ம செயல்களால் போற்றும்படி நம்மளை பாராட்டணும், அந்த அளவுக்கு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுது. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. அறிவு நுட்பத்தை காட்டிலும் நம்ம கற்ற கல்வியை, ஓகேங்களா, கற்ற பொருளை மறவாமல் இருப்பது சிறந்தன்று. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வளமான வாழ்க்கையை காட்டிலும் உண்மை உடையவராக இருத்தல் வேண்டும். இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. நலனுடைமையின் நாணச் சிறந்தன்று. அழகு உடையவராக இருப்பதை காட்டிலும் நாணம் உடையவராக இருப்பதே சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று. குல பெருமையை காட்டிலும் ஒழுக்கமே சிறந்தது. ஓகேங்களா? கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்த நூல்களை கற்றலை விட கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறந்தன்று. சரிங்களா? கல் அதாவது சிறந்த நூல்களை போய் தேடி தேடி கற் கல்வி கற்றலை தாண்டி கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் என்பது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று, பகைவரை தண்டிப்பதை காட்டிலும் அவருக்கு நன்மை செய்வதே சிறந்தது. முன்பெருக்களின் பின் சிறுகாமை சிறந்தன்று, முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது அப்படி சொல்லிட்டு கூடலூர் கிழார் முதுமொழி காஞ்சி என்ற நூலில் எழுதியிருக்கார். ஓகேங்களா ஆஃபீஸர்? இவ்வளோ தான் நமக்கு School book, government material, Outsource உள்ள கண்டென்ட்டு. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம கொஸ்டின் எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? சரி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இப்போ எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்றதை நம்ம சாம்பிள் பார்க்கலாம் பாருங்கள். அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை பத்து. ஓகேங்களா? ஸோ பத்து அதிகாரம் இருக்கும். அதிகாரத்துக்கு பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கும். அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று இடம்பெற்ற நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? ஸோ அந்த பாடல் வரியை கொடுத்துட்டு அது வந்து எந்த நூல் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அறவுரை கோவை. அறவுரை கோவை என்று அழைக்கப்படும் நூல் தான் எது? இந்த முதுமொழி காஞ்சி. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள். அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. சரிங்களா? அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர் என்ன? முதுமொழி காஞ்சி. பல கற்றும் கல்லாதவர் கருத கருதப்படுவர் யார்? உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் என்ன? அறவுரை கோவை. புரியுதுங்களா? ஸோ அந்த அறவுரை கோவை வச்சியே வந்து இத்தனை டைம் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அங்கே பாருங்க. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஸோ அந்த பத்து சிறந்த பத்தும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அது வந்து வச்சு நமக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்றது தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் அதை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? கல்வி கற்றலை தாண்டிலும் ஒழுக்கமுடைமை சிறந்தது. ஓகேங்களா? அடுத்தது ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? முதுமொழி காஞ்சி. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னாக்கா முதுமொழி காஞ்சி. அடுத்து பொறுத்துகையில் பாருங்க. முதுமொழி காஞ்சி நிலையாமை, அதாவது நிலையாமையை பற்றி கூறும் நூல் எது? முதுமொழி காஞ்சின்னு பார்த்தோமா? முதுமொழி காஞ்சினாலே நிலையாமையை பற்றி கூறும் நூலாக உள்ளது. ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்க. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? கூடலூர் கிழார். அடுத்து இங்கே பாருங்க. சரியான கூற்றுகள் எவை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று இந்த முதுமொழி காஞ்சி. ஆமாம், கரெக்டுங்களா? இந்த பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல் அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகின்றது. கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ நிலையாமையை பற்றி சொல்லும் காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. அப்புறம் அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? எது இந்த முதுமொழி காஞ்சி? முதுமொழி காஞ்சியில் பதினோரு அதிகாரங்கள் உள்ளன. தப்பு. எத்தனை அதிகாரங்கள் உள்ளது? பத்து அதிகாரங்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள் உள்ளன. கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல்கள் வீதம் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கும். முதுமொழி காஞ்சியில் மொத்தம் நூற்றி பத்து செயல்கள் உள்ளன. தவறு. எத்தனை செயல்கள் இருக்கும்? நூறு தான் இருக்கும். அவை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்களால் மேற்கோளாக கையாளப்படுவை. ஸோ இது கரெக்டு தான். ஸோ நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்களால் மேற்கோளாக கையாளப்பட்ட நூல் யாருது அப்படின்னாக்கா இந்த கூடலூர் கிழாருடைய மேற்கோள் தான். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போ இதில் என்ன தெரிஞ்சிருக்கும்? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சினாலே அது நிலையாமை பற்றி சொல்லுது. அடுத்தது இது வந்து எளிய முறையில் வந்து உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூலாக உள்ளது. ஓகேங்களா? மேலும் கற்போருடைய குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறுகின்றது. அதனால தான் இதுக்கு என்ன அறவுரை கோவை என்று பெயர் பெற்றன. ஓகேங்களா ஆஃபீஸர்? தெளிவாயிட்டிங்களா? ஸோ இவ்வளோ தான் முதுமொழி காஞ்சி ரிலேட்டடான உள்ள கண்டென்ட்டு. ஸோ நாம் இந்த அறநூல்களில் இந்த முதுமொழி காஞ்சி நாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Thank you officer.